ஏனுங்க கண்மணிலோய், என்ன பண்றீங்க கண்மணிலா? மனித உறவுகளிடையே நம்பிக்கை அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒன்று, சரிங்களா? அது வந்து ஒரு உறவுகளுக்கிடையே இணைப்பு பாலத்தை ஏற்படுத்தும் அல்லது பிரிவினை வந்து உருவாக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மை, சரிங்களா? ஒரு சில மனிதர்கள் பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரிஞ்சவங்களே நிறைய இருந்திருப்பாங்க. யாரையுமே நம்ப மாட்டாங்க, எதுக்கும் நம்ப மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோதான் அவங்களுக்கு நல்லதை செஞ்சுருந்தாலும், எவ்வளோ நீங்கள் பொண்ணும் பொருள் கொடுத்துருந்தாலும், அவங்களுடைய அவங்களுக்கு நம்பிக்கையாக உண்மையாக இருந்திருந்தாலும் நம்பவே மாட்டாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க கேரக்டர்லேயே அப்படி இருப்பாங்க. யாரையுமே நம்ப மாட்டாங்க. உங்களையும் இல்லைங்க, அவங்க கூட பிறந்தவங்கள நம்ப மாட்டாங்க, உறவினர்களை நம்ப மாட்டாங்க, பெற்றோர்களை நம்ப மாட்டாங்க, எதுக்குமே நம்ப நம்ப மாட்டாங்க. ஒரு பொருள் ஒருத்தங்க கிட்ட கொடுத்துட்றதுனாலும் நம்ப மாட்டாங்க, கொடுத்துடுவாங்க. பட் அவங்களும் பின்னாடியே கண்காணிக்கிறது அந்த மாதிரி. அப்புறம் யாரோ ஒருத்தங்க கிட்ட ஒரு தகவல் சொல்ல சொல்லி விடுறாங்கன்னு வைங்க, அதை இவங்களும் சொல்லி விட்டுட்டு அவங்கள நம்பாமல் இவங்களும் ஒரு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சொல்கிறது. அந்த மாதிரி நம்பிக்கையே இல்லாமல் இருப்பாங்க, சரிங்களா? அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது கண்மணிகளா. நம்பணும். ஃபஸ்ட்டு நீங்கள் நம்பி ஒரு செயலை செய்யணும், கண்டிப்பாக அது நல்லா தான் நடக்கும். நம்பிக்கையே இல்லாமல் நீங்கள் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அது கடைசியில் நம்ம எப்படி எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி நம்பாமல் இப்படி நடக்கும் அப்படின்னு நம்ம திங்க் பண்ணோம்னா அது அப்படி தான் நடக்கும், தப்பாக தான் நடக்கும், ஓகேங்களா? ஸோ நம்பணும், யாராக இருந்தாலும் சரி, ஒரு கெட்டவங்களாவே இருந்தாலும் சரி, அவங்கள நம்பி ஒன்று நம்ம பண்ணோம்னா, அடைச்சே நம்மளை போய் நம்பிட்டாங்கடா, நம்ம அவங்களுக்கு கரெக்டாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களே மனம் திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் நாம் யாரையுமே நம்பாமல் எதுக்கெடுத்தாலுமே அவநம்பிக்கையாக எல்லாத்தையுமே ஒரு இதாக பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா, நடத்திட்டு இருந்தோம் அப்படின்னா, நம்மளை யாரும் நம்ப மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க. முக்கியமாக அதுதான் முக்கியம். அட இவன் யாரையும் நம்ப மாட்டான்டா, அவனுக்கெல்லாம் நீ செய்யாத, அவனுக்கெல்லாம் போய் யாரும் செய்யாதீங்க, அவன் யாரையுமே நம்ப மாட்டான், அவனே பண்ணிட்டு போறா அப்படின்னு ஒரு உறவுகளுக்கிடையே பார்த்தீங்கன்னா ஒரு பிரிவினை தான் ஏற்படும். எப்பவுமே ஒரு ஒற்றுமை வந்து வராதுன்னு வைங்களேன். இதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நம்புவாங்க, எல்லாரையும் நம்புவாங்க, எது சொன்னாலும் நம்புவாங்க, எதுக்கெடுத்தாலும் நம்புவாங்க. ஒரு கெட்டவங்களே வந்து ஒன்று பொய்ய சொல்கிறதுனாலும் அதையும் நம்பிடுவாங்க, நம்பி செய்வாங்க, கண்மூடித்தனமாக நம்புவாங்க. இப்படியும் இருக்கக்கூடாது, <laughs> சரிங்களா? நம்பணும்னு நம்ம சொன்னதுக்காக சொல்கிறது எல்லாத்தையுமே நம்பிடக்கூடாது. ஓரளவுக்கு திங்க் பண்ணணும் நம்மளும். ஒருத்தர் வந்து நம்மளை ஈஸியாக ஏமாற்றிட்டு புதுசாக ஒருத்தங்க வந்து ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் திங்க் பண்ணணும். ஒரு பொருளே விற்கிறதுக்கு ஒருத்தர் வர்றா அப்படின்னு வைங்க, அந்த பொருளினுடைய உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் அது வாங்குறதோ அல்லது ஒரு செய்தி நம்ம காதுக்கு வருது அப்படின்னாவோ அதனுடைய உண்மைத்தன்மை தெரிஞ்சு நம்ம அதை நம்பணும். கண்மூடித்தனமாக அவங்க சொல்கிறத அப்படியே நம்பிடக்கூடாது. ஒரு பொருளை அப்படியே அவங்க சொல்கிறத பொறுத்து வாங்கிடவும் கூடாது. ஏன்னா ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டமே பார்த்திங்கன்னா முக்கால்வாசி ஏமாத்துறதுல தான் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லாமையும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு நம்பணும். அது அதே டைம் எல்லாத்தையும் கண்மூடித்தனமாக நம்பிடவும் கூடாது. ஸோ கெட்டவங்களும் இருக்கிற உலகம் இது. A coin has two faces அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். அதை நம்ம பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணும். அந்த அளவுக்கு திங்க் பண்ணி நல்லது ஏதோ அதை மட்டும் நம்பிட்டு கெட்டதில் ஓரளவுக்கு நம்பாமல் அதை மெயின்டைன் பண்ணணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையை வந்து கரெக்டாக ஓட்ட முடியும். சரிங்களா? ஸோ இதைத்தான் நம்ம ஆரம்பத்தில் சொல்லியிருந்தோம். நம்பிக்கை அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று, அது வேணும். பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயத்தையெல்லாம் நம்ம இது பண்ண முடியும் அப்படின்னு நம்ம நம்பணும். நல்ல விஷயங்களுக்கு நான் சொல்கிறேன், இதை கண்டிப்பாக நம்மளால் முடியும் அப்படின்னு நம்பி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அது வெற்றியில் போய் முடியும். அதுவே இதெல்லாம் நம்ம நம்மளால எங்கடா முடியுது, நம்மளால எல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி நம்பாமல், நம்மளே நாம் நம்பாமல் அல்லது மற்றவங்க மேலே நம்பிக்கை வைக்காமையோ ஒன்றை ஃபஸ்ட்டே எடுத்த உடனேவே அதை மைனஸ் பாயிண்ட்டை சொல்லிட்டோம்னா கடைசியில் அது கண்டிப்பாக தவறாகத்தான் போய் முடியும். வெற்றி என்பது கிடைக்காம போயிடும். அதுதான் உண்மை. சரிங்களா? இதை பற்றி பேசினா நிறைய பேசிகிட்டே போகலாம். நமக்கான டைம் வந்து முடிஞ்சிருச்சு, நம்ம கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ கண்மணிகள் எல்லாரும் நல்லபடியாக வாழ்கிறதுக்காக இது போன்ற நிறைய கருத்துக்கள் தினமும் நம்ம சேனலில் வந்து கொண்டே இருக்கும். நம்ம சொல்கிறதெல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சப்ஸ்கிரைபு, லைக்கு, கமெண்ட்டு, ஷேர் இதெல்லாம் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் கண்மணிகளாக. மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நான் போயிட்டு வரட்டா கண்மணிகளா? டாட்டா, பாய் பாய்.